Good morning students. இன்னைக்கு நாம இயல் 2 இலக்கண பகுதியில் முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் பற்றி படிக்க போறோம். முதல்ல எழுத்துக்கள். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்துக்கள், இன்னொன்று சார்பெழுத்துக்கள். எழுத்துக்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று முதல் எழுத்து, இன்னொன்று சார்பெழுத்து. முதலாவதாக முதல் எழுத்துக்களை பற்றி படிக்க போறோம். முதல் எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள் 12, மெய் எழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. எனவே இவற்றை முதல் எழுத்துக்கள் என்பர். ஆ முதல் அவ்வரையுள்ள உயிரெழுத்துக்கள் 12ம், இக்கு முதல் இன் வரையுள்ள மெய்யெழுத்துக்கள் 18ம் ஆக இவ்விரு வகை எழுத்துக்கள் 30ம் தான் முதல் எழுத்துக்கள் ஆகும். இந்த முதல் எழுத்துக்கள் 30ம் இல்லாம தமிழ் இல்லை. மேலும் இந்த எழுத்துக்கள் உயிர்மை எழுத்துக்கள் பிறப்பதற்கு காரணமாய் இருத்தலாலும் இவை முதலெழுத்துக்கள் எனப்பட்டன. ஓகே, நெக்ஸ்ட் சார்பெழுத்துக்களை பத்தி படிக்க போறோம். சார்பெழுத்துக்கள்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் தான் சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் என்றால் முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் தான் சார்பெழுத்துக்கள். இந்த சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 10 வகைப்படும். ஒன்று உயிர்மை, ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆய்த குறுக்கம். சார்பெழுத்துக்கள் 10 எதெல்லாம்? உயிர்மை, ஆய்தம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆய்த குறுக்கம். ஓகே, இந்த 10 சார்பெழுத்துக்களையும் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த சார்பெழுத்துக்கள்ல முதல் ரெண்டும், அதாவது உயிர்மை, ஆய்தம் ஆகிய இரண்டும் தான் இன்னைக்கு நாம படிக்க போறோம். உயிர்மை. உயிர்மை சார்பெழுத்துக்களாக கூறப்பட காரணம் என்ன? அதெல்லாம் மெய் எழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மை எழுத்துக்கள் தோன்றுகின்றன.
உயிரும் மெய்யும் சார்ந்து பிறக்கும் எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் ஆகும். ஆதலால் அவை சார்பெழுத்துக்களாய் கூறப்படுகின்றன. அடுத்த பாயிண்ட், இந்த உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். உயிர்மெய் எழுத்தோட ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். நெக்ஸ்ட், வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஆனா ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும், ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையுள் அடங்கும். இந்த உயிரெழுத்து மெய்யெழுத்து இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால தான் இவை சார்பெழுத்து வகையுள் அடங்கும். நெக்ஸ்ட் ஆயுதம் பத்தி படிக்க போறோம். மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. மூன்று புள்ளிகள்னா இது அக்கு. அந்த மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றதுதான் ஆயுதம். இந்த ஆயுத எழுத்திற்கு முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனி நிலை என்ற வேறு பெயர்களும் உண்டு. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனி நிலை என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. இந்த ஆயுத எழுத்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். அந்த ஆயுத எழுத்துக்கு முன்னால ஒரு குறில் எழுத்தையும் ஆயுத எழுத்துக்கு அடுத்ததாக ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில மட்டும்தான் என்னது இந்த ஆயுத எழுத்து வரும். இந்த ஆயுத எழுத்தானது தனித்து இயங்காது. ஆயுத எழுத்து தனிமையா இயங்குமா? இயங்காது. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து ஆகும். இந்த முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து ஆகும். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நாம முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் பத்தி பார்த்தோம். Thank you students. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம்.